Welcome to my channel.
ஓம் கரிமுக கணபதியே அருகம்புல்லில் வாழ்பவனே, ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ.
மகாகணபதி மனசா ஸ்மராமி மகாகணபதி மனசா ஸ்மராமி மகா
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மேல் சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும் எங்கள் கற்பகத்தார்.
மகாகணபதி மனசா ஸ்மராமி மகாகணபதி மனசா ஸ்மராமி மகாகணபதி மனசா மகாகணபதி மனசா ஸ்மராமி மகாகணபதி மனசா ஸ்மராமி மகாகணபதி மனசா
ಅವರು ಬಾಸುಬೆಟ್ಟರ ஓம் கரிமுக கணபதியே அருகம்புல்லில் வாழ்பவனே, ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, ஆத்தல்வாயே நமோ.
மகாகணபதி மனசா ஸ்மராமி மகாகணபதி மனசா ஸ்மராமி மகாகணபதி மகாகணபதி.